Hi hello friends, இன்றைக்கி நாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரொம்பவே ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஹாரர் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் கான்செப்ட் என்னன்னா, நம்ம படத்தோட ஹீரோயின் ஒரு சர்ச்சுக்கு நன் ஆகிறதுக்காக வந்து சேர்றாங்க. அந்த சர்ச்சுக்கு போயிட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்க வேலைகள் எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு இங்கே ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. அதுக்கப்புறமா அவங்க அந்த இடத்துல சந்தித்த பிரச்சனைகள், அது என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு, எந்த மாதிரி அவங்க அந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப ஹாரரா சொன்ன படம் தான் the first Oman. ஆக்சுவலா நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல வெளிவந்த த ஓமன் அப்படிங்கிற படத்தோட முன் கதை தான் இந்த படம். நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல வெளிவந்த த ஓமன் அப்படிங்கிற படத்துல டேமியன் அப்படின்னு ஒரு சின்ன பையன் வருவான். அது பேய் குழந்தை. ஆறாவது மாசத்துல ஆறாம் தேதி காலையில ஆறு மணிக்கு அந்த குழந்தை பிறந்திருக்கும். ஒரு அமெரிக்க தூதரோட மனைவிக்கு பிறந்த குழந்தை இறந்து போயிட்டதுனால அவங்களுக்கு தெரியாம அவங்க ஹஸ்பண்ட் ஒரு ஆர்ஃபனேஜ்ல போய் ஒரு ஆண் குழந்தைய தத்தெடுத்து கொண்டு வந்து இவங்க பக்கத்துல போட்டிருப்பாங்க. இவங்களோட மனைவியும் கண் விழிச்சு பார்க்கும் போது இதுதான் நமக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. அப்படிதான் இந்த டேமியன் குழந்தை அந்த கப்பலுக்கு சொந்தமாயிருப்பான். அவன் ஒரு சாத்தானோட குழந்தை அப்படின்னு அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அவனால அந்த அமெரிக்க தூதரோட மனைவி இறந்து போயிடுறாங்க. அதாவது அந்த டேமியனோட வளர்ப்பு தாய். இந்த பேய் குழந்தைய ஒரு ஆர்ஃபனேஜ்ல இருந்து தானே எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த பையன் அந்த ஆர்ஃபனேஜ்ல யாருக்கு பிறந்தான், இந்த பேய் குழந்தையோட அம்மா யாரு அப்படிங்கிறத சொன்ன படம் தான் the first woman. படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஃபாதர் பிரென்னன் ஃபாதர் ஹாரிஸ் அப்படிங்கிறவரை மீட் பண்றதுக்காக வராரு. பிரன்னனும் ஹாரிஸ் கிட்ட ஒரு ரகசியமான கல்ட் விஷயத்தை பத்தி கேக்குறாரு. அப்போ ஃபாதர் ஹாரிஸும் ஒரு குழந்தையோட போட்டோவை காட்டி, இப்ப என் கையில இது மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு நார்மலா கன்சீவ் ஆகல, இன்னுமே அவ டீனேஜ்ல தான் இருக்கா அப்படிங்கிறதுனால அவ சரியான வயசுக்கு வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே நமக்கு புரியாத மாதிரி கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த போட்டோவை திருப்பி பாக்குறாங்க. அதுக்கு பின்னாடி சியானா அப்படின்னு போட்டிருக்கு. இதை கேட்ட ஃபாதர் பிரன்னனும் சரி ஓகே, அவளுக்கு சரியான வயசு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு இதுக்கு மேல என்னால எந்த டீட்டெயில் இன்ஃபர்மேஷனும் உங்ககிட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபாதர் ஹாரிஸ்மே அங்கிருந்து கிளம்பி போறாரு. இப்ப ஃபாதர் பிரன்னனும் போய்கிட்டு இருந்த அந்த ஃபாதர் பாரிஸை தடுத்து நிறுத்தி, நீங்க இப்படி ஒளிஞ்சு போறதுனால நீங்க பண்ண பாவம் எல்லாம் மறைஞ்சு போயிடாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஃபாதர் ஹாரிஸும் எனக்கு மன்னிப்பு தேவையும் இல்லை, நான் மன்னிக்க பண்ணணும்னு நினைக்கவும் இல்லை, இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னதுக்கான காரணம் என்னன்னா இந்த விஷயத்த நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு தான் சொன்னேன். அந்த நேரத்துல அங்க இருந்த சர்ச்ல வேலை நடந்துகிட்டு இருக்கும் போது ஒரு பெயிண்டிங்கை மேல தூக்கும் போது அதுல இருந்த ஒரு கண்ணாடி உடைஞ்சு துண்டுகள் எல்லாம் கீழே கொட்டுது. ஆனா அந்த இன்சிடென்ட்ல இருந்து ஃபாதர் பிரன்னன் எப்படியோ தப்பிச்சு போயிடுறாரு. ஆனா அதுல இருந்த ஒரு கண்ணாடி துண்டு பட்டு அந்த ஃபாதர் ஹாரிஸோட தலையில இறங்கி அவர் அந்த இடத்துலயே இறந்து போறாரு. அங்க கட் பண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது வருஷம் ரோம்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ நம்ம படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்களோட பேரு மார்கரெட். நம்ம ஹீரோயின் இங்க இருக்க ஒரு சர்ச்ல சர்வீசஸ் எல்லாம் பண்ணி ஒரு நன்னா மாறுறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயினை welcome பண்றதுக்காக அங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்களோட பேரு ஃபாதர் கேப்ரியல், இன்னொருத்தவங்களோட பேரு கார்டினல் லாரன்ஸ். இப்போ ஃபாதர் கேப்ரியலும் கார்டினல் லாரன்ஸ் ரெண்டு பேரும் நம்ம ஹீரோயினை welcome பண்ணி அந்த சர்ச்சுக்கு கொண்டு வந்து விடுறாங்க.
இப்போ அங்க இருக்க சர்ச்ல உள்ள மதர் சுப்பீரியரான சிஸ்டர் சில்வியா அப்படிங்கிறவங்கள நம்ம ஹீரோயினுக்கு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. இப்போ அந்த சிஸ்டர் சில்வியாவும் இது ஒரு சர்ச் மட்டும் இல்ல, நிறைய அனாதைகளை இங்க பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் கிட்ட நீ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் படிக்க சொல்லி கொடுக்கறதுல இருந்து அந்த குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே நீ பண்ணணும். இப்போ சிஸ்டர் சில்வியாவும் நம்ம ஹீரோயின் கிட்ட எல்லார பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கும் போது அங்க திடீர்னு யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேக்குது. உடனே சில்வியா சிஸ்டரும் நான் போய் என்னாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு வரேன் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. நம்ம ஹீரோயின் மட்டும் இப்ப அங்க ஒரு இடத்துல தனியா நின்னுக்கிட்டு இருக்காங்க. அங்க அங்க உள்ள பசங்க எல்லாம் வரைஞ்சு வச்ச டிராயிங்ஸை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு டிராயிங்ல கார்லிட்டா சியானான்னு எழுதியிருக்கு. உடனே நம்ம ஹீரோயினும் அந்த கார்லிட்டா சியானா யாருன்னு பாக்குறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அங்க அந்த கார்லிட்டாவை ஒரு பெட்ல சங்கிலி எல்லாம் போட்டு கெட்டி வச்சிருக்காங்க. அவளை பாக்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா. உடனே நம்ம ஹீரோயினும் இப்ப அந்த கார்லிட்டா கிட்ட நீ தான் அந்த படத்தை வரைஞ்சியான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அந்த கார்லிட்டாங்கிற பொண்ணு எந்த ஆன்சருமே பண்ணாம இன்னொரு டிராயிங் எடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாங்க. அன்னைக்கு நைட்டே நம்ம ஹீரோயினுக்கு இப்போ ஸ்டே பண்றதுக்காக ஒரு ரூம் கொடுத்திருக்காங்க. அந்த ரூமுக்கு வந்து கார்லிட்டா வரைஞ்ச ஒரு டிராயிங்கை கொடுத்திருப்பா இல்லையா நம்ம ஹீரோயின் கிட்ட, அதை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அந்த டிராயிங்ல நாலு சிஸ்டர்ஸ் ஒரு சின்ன பொண்ணை புடிச்சு வச்சிருக்க மாதிரி இருக்கு. இப்ப நம்ம ஹீரோயினும் அதை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு பின்னாடில இருந்து நம்ம ஹீரோயினுக்கு ஹாய்னு யாரோ சொல்ற மாதிரி சத்தம் கேக்குது. நம்ம ஹீரோயினும் பயங்கர ஷாக் ஆகி திரும்பி பார்த்தா அங்க நம்ம ஹீரோயினோட ரூம்மேட்டான லஸ் அப்படிங்கிற சிஸ்டர் தான் வந்திருக்காங்க. அங்க கட் பண்ணா அடுத்த நாள் நம்ம ஹீரோயினோட ரூம்மேட்டான அந்த சிஸ்டர் லஸ்ஸும் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அதை போட வைக்கிறாங்க. இங்க பாரு, உனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொல்லி அந்த சிஸ்டர்லாம் சொல்றாங்க. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு அந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போடுறது அவ்வளோ கம்ஃபர்டபுளா இல்ல. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயினை அந்த சிஸ்டர் லஸ் ஒரு பார்ட்டிக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்போ அந்த பார்ட்டியில சிஸ்டர் லஸ்ஸும் ஒருத்தங்க கூட டான்ஸ் ஆட போறாங்க. இப்போ அந்த பார்ட்டிக்கு வந்திருந்த பேலோ அப்படின்னு ஒருத்தங்க கூட நம்ம ஹீரோயின் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சரக்கு அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பேலோவும் நம்ம ஹீரோயினை டான்ஸ் ஆட கூப்பிடுறான். சோ அதனால நம்ம ஹீரோயினும் அவன் கூட டான்ஸ் ஆடுறதுக்காக போறாங்க. அப்படி அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும் போதே அவங்களுக்குள்ள ரொமான்ஸ் வந்து அந்த பேலோங்கிறவ நம்ம ஹீரோயினை கிஸ் பண்றதுக்காக பக்கத்துல போறான். அங்க சீன் கட் ஆகுது. அங்க கட் பண்ணி அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் திரும்ப கன்வென்ஷன் பாக்குறாங்க. இப்போ அவங்க அவங்களோட ரூம்ல தான் இருக்காங்க. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் ஒரு இடத்துல சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஃபாதர் பிரென்னான் வந்து நம்ம ஹீரோயினை மீட் பண்றாரு. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு இந்த ஃபாதர் பிரென்னன் யாருன்னே தெரியல. ஆனா ஃபாதர் பிரென்னானோ நம்ம ஹீரோயின் கிட்ட அந்த கார்லிட்டாங்கிற குட்டி பொண்ணு கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கோன்னு சொல்றாரு. நம்ம ஹீரோயினும் ஏன் கேக்குறாங்க. அதுக்கு அந்த ஃபாதர் பிரென்னனும் அவளை சுத்தி தீய சக்திகள் இருக்குன்னு சொல்றாரு. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு இது நம்பிக்கையே இல்ல, நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போறாங்க. ஆனா ஃபாதர் பிரென்னானும் நம்ம ஹீரோயினை பிடிச்சி அவர் தங்கியிருக்க இடத்த பத்தி சொல்லி நீ அங்க வந்து என்ன மீட் பண்ணு, அப்போ நான் உனக்கு எல்லாத்தையுமே டீட்டெயிலா சொல்றேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இப்ப நம்ம ஹீரோயினும் சர்ச்சுக்கு வந்து பாக்குறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது யாரோ அங்க அழுற மாதிரி சத்தம் கேக்குது. உடனே நம்ம ஹீரோயினும் அங்க ஓடி போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க ஒரு பொண்ணுக்கு பிரசவம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பிரசவத்தை பாக்குறதே அங்க இருந்த சிஸ்டர்ஸ் தான். அந்த பொண்ணு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கா. அப்போ அவளோட வயித்துக்குள்ள இருந்து ஒரு கை வர மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு தெரியுது. இதை பார்த்து நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை ஒரு நர்ஸ் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினும் கண்ணு முழிக்கிறாங்க.
எந்த பிரச்சனையும் இல்ல, ஒரு குழந்தை பிறக்கிறத பார்த்தா யாருக்கா இருந்தாலும் இந்த மாதிரி மயக்கம் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க அந்த நர்ஸ். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் திரும்பவும் அந்த கார்லிட்டாவை பாக்குறதுக்காக போறாங்க. நம்ம ஹீரோயின் அவங்க பக்கத்துல போனதுமே அந்த ஏஞ்சலிக்காங்கிற சிஸ்டர் நம்ம கார்லிட்டா வரைஞ்ச ஒரு டிராயிங் எடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட காட்டுறாங்க. அந்த டிராயிங்ல ஒரு பொண்ணை கட்டி போட்டு அந்த பொண்ணுக்கு வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கிற மாதிரியும் நாலு சிஸ்டர்ஸ் அந்த பொண்ணை சுத்தி நிக்கிற மாதிரியும் கார்லிட்டா அந்த டிராயிங்ல வரைஞ்சிருக்காங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோயினும் இங்க ஏதோ தப்பா இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அன்னைக்கு நைட்டே நம்ம ஹீரோயின் அந்த ஃபாதர் பிரணானுங்கிறவங்கள மீட் பண்றதுக்காக போறாங்க. இப்ப ஃபாதர் பிரணானும் நம்ம ஹீரோயின் கிட்ட அங்க ரெண்டு சர்ச் இருக்கிறத பத்தியும், ஒரு சர்ச்ல மக்கள் முன்னாடி நல்ல விதமா நடந்துக்கிறத பத்தியும், இன்னொரு சர்ச்ல சர்ச்சை பத்தி நம்பாம இருக்க மக்களை டார்ச்சர் பண்றதாவும், அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக பல டார்ச்சர்கள் பல விதமான கொடுமைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதாவும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு போட்டோவை எடுத்து காட்டுறாரு. அந்த போட்டோல ரெண்டு சிஸ்டர்ஸ் ஒரு ஃபாதர் இருக்காங்க. அவங்க கையில ஒரு கை குழந்தையும் இருக்கு. அந்த குழந்தை தான் கார்லிட்டா. அவ ஒரு சாத்தானோட குழந்தை. அவகிட்ட சாத்தானோட மார்க்கும் இருக்கு. அதாவது அவ ஆறாம் தேதி ஆறாம் மாசம் காலையில ஆறு மணிக்கு பிறந்தவ. அதனால அவகிட்ட அந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற மார்க் இருக்கும்னு சொல்றாரு. இப்ப ஃபாதர் பிரென்னானும் அந்த கார்லிட்டாவோட அம்மா ஒரு சாத்தானோட இணைஞ்சு தான் அவங்க குழந்தைய பெத்தெடுத்திருப்பாங்க. இப்ப கார்லிட்டாக்குள்ளேயும் சாத்தான் இருக்கு, அதை நாம எப்படியாவது நிறுத்தி ஆகணும்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு நம்பாத நம்ம ஹீரோயினும் நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா அந்த நேரத்துல ஃபாதர் பிரென்னானும் நம்ம ஹீரோயினை போக விடாம, நான் சொல்றதை நம்பு, நாம எப்படியாவது இந்த விஷயத்தை நிறுத்தியே ஆகணும், இல்லைன்னா அவ மூலமா ஒரு குழந்தை பிறக்கும், அது மிகப்பெரிய கொடூர சாத்தானா இருக்கும், இப்ப கூட அவ கர்ப்பமா இருக்கலாம்னு சொல்லி நம்ம ஃபாதர் சொல்றாரு. நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது, அவ குழந்தைங்க, அவ கர்ப்பமா எல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. இப்ப ஃபாதர் பிரென்னானும் இல்ல நான் சொல்றதை கேளு, அவ வயித்துல இருக்க குழந்தைய நாம அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும் என்னால உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. இப்ப அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல அந்த சர்ச்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மியூசியம் பாக்குறதுக்காக ட்ரிப் போய்கிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாரும் மியூசியம்க்கு போய் சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயினும் கார்லிட்டாவை தனியா கூட்டிட்டு போய் உனக்கு ஏதாவது விஷயம் நடந்திருக்கா, உனக்கு கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது விஷயம் நடந்திருக்கான்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதுக்கு கார்லிட்டாவும் எனக்கு சில நேரத்துல பேட் ஃபீலிங்ஸ் வந்திருக்கு, நான் சில விஷயங்களை பார்ப்பேன், அது உண்மையா பொய்யான்னு கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும் எனக்குமே சின்ன வயசுல நிறைய காட்சிகள் தெரிஞ்சிருக்கு, நானும் அதெல்லாம் உண்மைன்னு தான் நினைச்சேன், ஆனா அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் ஒரு ஹாலுசினேஷன் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டேன் நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. அந்த நேரத்துல பின்னாடியில இருந்து நம்ம ஹீரோயினை யாரோ தொடுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினை தொட்டது அந்த சிஸ்டர் சில்வியா தான். வெளியில மக்கள் எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுல பயங்கர கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால நம்ம உடனடியா இந்த இடத்துல இருந்து கிளம்பி ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க அந்த சில்வியா சிஸ்டர். சோ இப்ப நம்ம ஹீரோயினும் அந்த கார்லிட்டாவை கூப்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறா. வெளியில பயங்கரமான கலவரம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த கலவரத்துல இருந்து தப்பிக்கும் போது நம்ம ஹீரோயினும் கார்லிட்டாவோட கையை மிஸ் பண்ணிடுறாங்க. சோ அங்க இருந்த மக்கள் எல்லாருமே நம்ம ஹீரோயினை தாறுமாறா அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஏதோ ஒரு சாத்தான் நம்ம ஹீரோயினை பிடிக்கிற மாதிரியும் அவங்களோட முகத்துல கை வைக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகுது. நம்ம ஹீரோயின் பயங்கரமா கத்தி கதறாங்க. அங்க கட் ஆகுது அந்த சீன். அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினோட ட்ரெஸ் முடி எல்லாமே கலைஞ்சிருக்கு. நம்ம ஹீரோயின் வேற அழுதுகிட்டு இருக்காங்க.
இதை அந்த சிஸ்டர் சில்வியாவும் பார்த்துட்டு நம்ம ஹீரோயினை அங்கிருந்து கூட்டிட்டு சர்ச்சுக்கு வந்துடுறாங்க. அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல அந்த சிஸ்டர் சில்வியாவும் நம்ம ஹீரோயினை கூப்பிட்டு, நீ கார்லிட்டா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது உனக்கு நல்லது, இப்போதைக்கு நீ நன்னாகிற அந்த ப்ராசஸை நாங்க தள்ளி வைக்கிறோம், ஏன்னா நீ மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த சிஸ்டர் சில்வியாவும், இல்ல நீ கார்லிட்டா கூட இருக்கிறதுனால அவளோட பேட் இன்ஃபுளுன்ஸ் உனக்குமே இருக்கு, உனக்கு இந்த நன்னாக கூடாது அப்படின்னு அந்த ப்ராசஸை தடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த விஷயத்துல நாங்க எடுத்திருக்க முடிவு ரொம்ப சரியா தான் இருக்கும், இதை மாத்துறதுக்கான எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க அந்த சில்வியா சிஸ்டர். நம்ம ஹீரோயினும் இப்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து அவங்களோட ரூமுக்கு கிளம்பி போறாங்க. அப்படி அவங்க போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அந்த பார்ட்டியில பாலோன்னு ஒருத்தனை மீட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அவனை பாக்குறாங்க. நம்ம ஹீரோயினும் அவனை கூப்பிடுறாங்க. ஆனா அவன் நிக்காம கண்டுக்காம போய்கிட்டே இருக்கான். ஹீரோயினும் விடாம அவன் பின்னாடியே துரத்தி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சோ அந்த பாலோங்கிறவனும் நம்ம ஹீரோயினை திரும்பி பார்த்து, சாரி என்னை மன்னிச்சிரு, எனக்கு எதுவும் தெரியாது, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான். ஹே நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேட்கும் போதே மார்க்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலோ திரும்புறான். அந்த நேரத்திலேயே ஒரு கார் அவனை தூக்கி அடிச்சு அந்த இடத்துலயே அந்த பாலோங்கிறவ செத்து போயிடுறான். அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினோட ரூம்மேட் லசன் ஒருத்தங்க இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் நன்னாட்டு பதவியேற்பு விழா நடந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கும் இப்போ இன்னைக்குதான் நன்னா ஒரு பதவி கிடைச்சிருக்கணும், ஆனா அவங்களோட ப்ராசஸ அவங்க தள்ளி போட்டுட்டாங்க. சோ இப்போ நம்ம ஹீரோயினும் இந்த கார்லிட்டாவை பத்தி ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் சில்வியா அவங்களோட ரூமுக்கு போறாங்க. இப்ப அந்த சிஸ்டர் சில்வியாவோட ரூம்ல இவங்க தேடிக்கிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு சாவி கிடைக்குது. அந்த சாவிக்கான ஓப்பன் எங்க இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு இடமா தேடி பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் ஒரு வழியா இந்த சாவிக்கான ஓப்பனை கண்டுபிடிச்சு அதை ஓபன் பண்ணி உள்ள போறாங்க. அது ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி தெரியுது. உள்ள அங்க போனா நிறைய ஃபைல்ஸ் இருக்கு. அந்த எல்லா ஃபைல்ஸையுமே எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அந்த ஃபைல்ஸ் எல்லாத்துலயுமே சியானா அப்படிங்கிற பேர் தான் எழுதி இருக்கு. அதை எடுத்து ஓபன் பண்ணி படிச்சு பாக்குறாங்க. பார்த்தா எல்லா குழந்தைங்களுமே ஆறாவது மாசம் ஆறாம் தேதி காலையில ஆறு மணிக்கு தான் குழந்தை பிறந்திருக்கு. சியானான்னு பேரை போட்டு நிறைய ஃபைல்ஸ் அங்க இருக்கு. அதுல இந்த கார்லிட்டா சியானா அவளோட ஃபைலை தவிர நிறைய ஃபைல்ல குழந்தைங்க சரியா பிறக்காம செத்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. சோ நம்ம ஹீரோயினும் அங்க இருந்த எல்லா ஃபைல்ஸையுமே எடுத்துக்கிட்டு வெளியே வந்து கார்லிட்டாவையும் கூட்டிட்டு அங்க இருந்து கிளம்ப பாக்குறாங்க. நம்ம ஹீரோயினும் கார்லிட்டா கிட்ட நான் உன்னை நம்புறேன், நம்ம எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அங்க இருந்த மஸ்டர் சிஸ்டர்ஸ் எல்லாம் இவங்க இருந்த ரூம்குள்ள வந்து நம்ம ஹீரோயினையும் கார்லிட்டாவையும் லாக் பண்ணிடுறாங்க. இப்படி இந்த சிஸ்டர்ஸ் எல்லாம் கார்லிட்டாவையும் நம்ம ஹீரோயினையும் பிடிக்கும் போது கார்லிட்டா பயங்கரமா கத்துறா. அப்படி அவ கத்தும் போது அவளோட வாயில ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற மார்க் இருக்கிறத பாக்குறாங்க நம்ம ஹீரோயின். இப்படி அவங்க எல்லாம் இவங்களை இழுத்து கொண்டு போய் டார்க் ரூம்ல போடுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அந்த டார்க் ரூம்ல பல விதமான ஹாலுசினேஷன்ஸ் எல்லாம் வருது. கர்ப்பமா இருக்கிற ஒரு லேடியா பாக்குற மாதிரியும் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற மாதிரியும் பல விதமான ஹாலுசினேஷன்ஸ் நம்ம ஹீரோயின் கண்முன்ன வந்து போகுது. இப்ப அந்த இடத்துக்கு ஃபாதர் கப்ரியல் வராரு. அவர் வந்து நம்ம ஹீரோயினை அங்கிருந்து காப்பாத்தி அந்த ஃபாதர் பிரன்னான் கிட்ட கூட்டிட்டு போறாரு. நம்ம ஹீரோயின் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா அந்த ஃபைல்ஸ், அது எல்லாத்தையுமே ஃபாதர் பிரன்னான் கிட்ட கொடுக்குறாங்க. எப்படியாவது கார்லிட்டாவை அந்த இடத்துல இருந்து நாம காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி ஹீரோயின் ஃபாதர் பிரன்னான் கிட்ட சொல்றாங்க.
இப்ப ஃபாதர் பிரன்னானும் கார்லிட்டாக்கு எதுவுமே ஆகாது, நீ பயப்படாத, நமக்கு தேவை அவங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்க விஷயத்துக்கான ப்ரூஃப் தான். சோ இப்ப அந்த ப்ரூஃப் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே எடுத்து படிச்சு பாக்குறாரு. இங்கேதான் the first Omen படத்தோட மிகப்பெரிய ட்விஸ்டே ரிவீல் ஆகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சாத்தான் மனிதங்க கூட இணையறதுனாலதான் ஆண் சாத்தான் குழந்தை பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுவே ஒரு சாத்தான் குழந்தை கூட இணைஞ்சா, அதாவது அந்த சாத்தானாலேயே உருவான சாத்தான் குழந்தை, அதுதான் கார்லிட்டா. அப்படி அந்த சாத்தான் குழந்தை கூடயே சாத்தான் இணைஞ்சா கண்டிப்பா ஒரு ஆண் சாத்தான் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி, அதனாலதான் கார்லிட்டாவை ஒரு சாத்தான் குழந்தையா உருவாக்கி இப்ப கார்லிட்டா கூட அந்த சாத்தான் இணைஞ்சு ஒரு குட்டி ஆண் சாத்தான உருவாக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஃபாதர் பிரன்னான் சொல்றாரு. இப்பதான் நம்ம ஹீரோயின் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் இந்த ஃபாதர் பிரன்னான மீட் பண்ணும்போது ஃபாதர் ஒரு போட்டோவை கட்டியிருப்பார் இல்லையா, அதுல ரெண்டு சிஸ்டர்ஸ் ஒரு ஃபாதர் கையில ஒரு கை குழந்தைய வச்சிருப்பாங்க. அந்த குழந்தையோட நெத்தியில ட்ரிபிள் சிக்ஸ் மார்க் இருக்கும் அப்படின்னு ஒரு போட்டோவை காட்டியிருப்பார் இல்லையா. அதை காட்டி நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களோட கையில இருக்க அந்த குழந்தையோட தலையில ட்ரிபிள் சிக்ஸ் மார்க் இருக்கு, ஆனா கார்லிட்டாக்கு அந்த ட்ரிபிள் சிக்ஸ் மார்க் தலையில இல்ல வாயில தான் இருந்துச்சு. சோ கண்டிப்பா இந்த குழந்தை வேற கார்லிட்டா வேற அப்படின்னு ஹீரோயின் சொல்றாங்க. சோ இந்த குழந்தை யாரு அப்படின்னு சொல்லி திரும்ப ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தெரியுமான்னு பாக்குறதுக்காக அந்த ஃபைல்ஸ நோண்டி பாக்குறாங்க. அதுல சியானா ஃபைவ்னு போட்டிருக்க ஒரு ஃபைல்ல மட்டும் குழந்தையோட போட்டோவே இல்ல. ஆனா குழந்தையோட ஸ்டேட்டஸ் அதுல ஹெல்த்தின்னு எழுதியிருக்காங்க. சோ கண்டிப்பா அந்த குழந்தை தான் இந்த போட்டோல இருக்க குழந்தையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஸ்டேட்டஸ் ஹெல்த்தியா இருக்கு, சோ குழந்தை உயிரோட இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ இப்ப நம்ம ஹீரோயினும் இவங்க கையில இருந்த அந்த போட்டோவை அந்த ஃபைல்ல இருக்க அந்த போட்டோ ஓட்டுற பிளேஸ்ல பொருத்தி பாக்குறாங்க. பார்த்தா கரெக்டா இருக்கு. சோ இப்ப நம்ம ஹீரோயினும் இந்த போட்டோவை பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு அந்த பார்ட்டியில மீட் பண்ண அந்த பாலோங்கிற பையனை வழியில பாத்திருப்பாங்க இல்லையா, அப்ப அவன் கூட மார்க்க பாருன்னு சொல்லியிருப்பானே, அந்த விஷயம் நம்ம ஹீரோயினுக்கு ஞாபகத்துக்கு வருது. அதனால நம்ம ஹீரோயின் அவங்களோட தலையில தொட்டு பாக்குறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோயினோட தலையில தான் அந்த ட்ரிபிள் சிக்ஸ் மார்க் இருக்கு. சோ இப்போ இதன்படி பார்த்தா இது அஞ்சாவது ஃபைல் இல்லையா, சோ நம்ம ஹீரோயின் தான் அந்த சாத்தானோட குழந்தையா அஞ்சாவதா பிறந்தவங்க. அன்னைக்கு நைட்டு அந்த பார்ட்டியில பாலோ கூட நம்ம ஹீரோயின் இருந்தப்போ கொஞ்சம் ஃபாதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து கல்ட்டு பூஜையா பண்ணிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. நம்ம ஹீரோயினோட தலையில ஒரு கருப்பு துணியை கட்டி அவங்களோட ஃபேஸ க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாருமே அவங்கள ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அவங்களோட தலைய தொட்டு தொட்டு ஏதோ மந்திரங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் கூட ஒரு சாத்தானுமே இணைஞ்சிருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப ஹீரோயினுக்கு ஞாபகத்துக்கு வர டக்குன்னு நம்ம ஹீரோயின் அலறி கத்துறாங்க. இப்ப இங்க இருக்க ஃபாதர் கப்ரியலும் ஃபாதர் பிரன்னனும் நம்ம ஹீரோயினை சமாதானப்படுத்துறாங்க. இப்போ அந்த ஃபாதர் பிரன்னான் அண்ட் கப்ரியல் ரெண்டு பேருமே என்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுமே அவங்க கர்ப்பமா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க.
ஹீரோயினும் அந்த ஃபாதர் கிட்ட என் வயித்துல இருக்க குழந்தைய எப்படியாவது அழிச்சாகணும்னு சொல்றாங்க. அதனால இப்போ அந்த ரெண்டு ஃபாதர்ஸும் சேர்ந்து நம்ம ஹீரோயினை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்போ திடீர்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி வலிப்பு வந்த மாதிரி துடிக்கிறாங்க. அந்த நேரத்துல இவங்க போய்கிட்டு இருந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி கவிழ்ந்து விழுது. அப்போ கார்ல இருந்து வெளியே வந்த நம்ம ஹீரோயின் வலியில துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோயினோட வயிறு அப்படியே பெருசாகி நம்ம ஹீரோயின் பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு கார்டினல் லாரன்ஸ்னு ஒருத்தர் ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோயினை welcome பண்றதுக்காக போயிருப்பார் இல்லையா, அவரு வராரு. அவரு வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட, நீ ரொம்பவே தைரியமான பொண்ணு, நீ பிறந்ததுல இருந்தே நான் உன் கூடவே தான் இருக்கேன், நீ பெத்துக்க போற அந்த குழந்தை தான் இந்த சர்ச்சை காப்பாத்த போகுது, மக்கள் எல்லாரையுமே திரும்ப கடவுள்கிட்ட கொண்டு வர போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட தொப்புள்ள ஒரு ஊசிய போடுற மாதிரி காட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினையுமே ஒரு ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு வராங்க. அங்க சிஸ்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து நம்ம ஹீரோயினுக்கு பிரசவம் பாக்குறாங்க. அந்த பிரசவத்துல நம்ம ஹீரோயினுக்கு ட்வின்ஸ் பிறக்குது, ஒண்ணு பையன் ஒண்ணு பொண்ணு. ஆக்சுவலா இத்தனை நாளா இவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தது இந்த ஆண் குழந்தைக்காக தான். சாத்தான் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சோ அதனால எல்லாருமே அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒவ்வொருத்தங்களா வந்து அந்த குழந்தையோட நெத்தியில கைய வைக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் அவங்களோட குழந்தைய பாக்குறதுக்கு கேக்குறாங்க. சோ அதனால அவங்களும் அந்த குழந்தைய ஹீரோயின் கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நீ இந்த ஆண் சிங்கத்தை பெத்ததுக்காக பெருமைப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோயினும் பயங்கர கடுப்பாகி அந்த கார்டினல் லாரன்ஸ் இவங்க தொப்புள்ள ஒரு ஊசிய போட்டாமல அவனோட கழுத்திலேயே குத்துறாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட குழந்தையும் அவங்க கத்தியால குத்த போறாங்க. ஆனா அவங்களால அப்படி குத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தை யூஸ் பண்ணி அந்த மத்த சிஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க கையில இருந்து அந்த குழந்தைய புடுங்கி கொண்டு போறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினோட ரூம்மேட்டான லஸ் ஒருத்தி இருந்தாலே அவ ஒரு கத்தி எடுத்து நம்ம ஹீரோயினோட கழுத்துல வெட்டிடுறா. இது எல்லாமே இவங்க பிளான் போட்டு நடந்த விஷயங்கள் தான் போல. அந்த லஸ் அன்னைக்கு நம்ம ஹீரோயினை பார்ட்டிக்கு கூட்டிட்டு போனதும் இவங்களோட பிளான் தான். அந்த சிஸ்டர் சில்வியாங்கிறவங்களும் அந்த பெண் குழந்தையும் நம்ம ஹீரோயினையும் அந்த இடத்துல எரிச்சு கொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆண் குழந்தைய மட்டும் தூக்கிட்டு போறாங்க. இது எல்லாத்தையுமே கார்லிட்டா ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினை நெருப்பு வச்சு கொளுத்துற மாதிரியுமே காட்டுறாங்க. அந்த நெருப்புக்கு நடுவுல நம்ம ஹீரோயின் படுத்திருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினோட அந்த பெண் குழந்தை அழுகிற சத்தத்தை கேட்டு நம்ம ஹீரோயின் கஷ்டப்பட்டு எந்திரிச்சு அந்த பெண் குழந்தைய எடுத்து மடியில தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினை சுத்தி நெருப்பு பத்திக்கிட்டு இருக்கு. அந்த நெருப்புக்கு நடுவுல அந்த சாத்தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது நம்ம ஹீரோயினுக்கு. அந்த நேரத்துல அந்த கார்லிட்டா நம்ம ஹீரோயினை அங்க இருந்து இழுத்துக்கிட்டு போறா. இப்ப அந்த பக்கம் இந்த சிஸ்டர்ஸ் எல்லாம் அந்த ஆண் குழந்தைய எடுத்துட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன ஐடியா போடுறாங்கன்னா, யூஎஸ் அம்பாசிடர் ஒருத்தரோட குழந்தை பிறந்தப்பவே இறந்து போயிருச்சு. சோ அதனால அவர்கிட்ட இந்த குழந்தைய ஒப்படைச்சோம்னா அந்த பதவி அதிகாரத்தோடவே இந்த குழந்தை வளரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால அந்த கப்பல் கிட்டதான் இந்த சாத்தான் பையன் குழந்தை டாமியன் அப்படிங்கிற ஒரு பேரோட அவங்க கிட்ட ஒப்படைக்கப்படுது. இந்த யூஎஸ் அம்பாசிடர் கப்பல் ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வெளிவந்த ஓமன் அப்படிங்கிற படத்துல வர்ற அந்த கப்பல். அங்க கட் பண்ணா இந்த பக்கம் தப்பிச்சு வந்த நம்ம ஹீரோயினும் அந்த பெண் குழந்தையும் கார்லிட்டாவும் ஒரு இடத்துல மறைஞ்சு வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப அந்த குழந்தைக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும் போல. அந்த நேரத்துல ஒரு கார் வர சத்தம் கேட்டு இவங்க ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. நம்ம ஹீரோயினும் வர்றவங்களை ஹேண்டில் பண்றதுக்காக கையில ஒரு துப்பாக்கியோட வெளியே போய் நிக்கிறாங்க.
பார்த்தா அந்த இடத்துக்கு ஃபாதர் பிரென்னான் தான் வந்திருக்காரு. அங்க வந்தவரும் நீங்க உயிரோட இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால அவங்க கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம ஹீரோயின் கிட்ட உன் பையனோட பேரு டேமியன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா படம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவில உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.